அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி பெற சக்தி வாய்ந்த மந்திரம். இதே தாங்க வந்துட்டு நம்ம இந்த தொகுப்பில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு வந்து புரியும். ரெண்டாவது, நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஆதரவு. சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி பெறவா அப்படின்னாக்கா, இது வந்து கோர்ட்டு சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும் வந்து கிடையாது. ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நம்ம போகிற வேலை வந்து ஜெயமாக வந்து முடியணும், நான் வந்து ஒரு எக்ஸாமுக்கு போகிறேன், அந்த எக்ஸாமில் வந்து நான் வெற்றி பெறணும், நான் நல்லா படிக்கணும், என் தொழில் வந்து நல்லா நடக்கணும், எனக்கு வந்து எதுவுமே வந்துட்டு தடை இல்லாமல் வந்து நடக்கணும், தடை இல்லாமல் எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்ற எல்லாருமே வந்துட்டு இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். தினமும் வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஒரு முறை வந்து இந்த மந்திரத்தை சொன்னால் வந்து போதும். வேறு எதுவுமே வந்து நீங்கள் பண்ண தேவை கிடையாது. சரிங்களா? எத்தனை நாளைக்குங்க சொல்லணும் அப்படின்னாக்கா, இது நாலு கணக்கெல்லாம் வந்து கிடையாது. உங்களுக்கு இந்த இந்த இது வந்து வெற்றி பெறுற வரைக்கும் நீங்கள் வந்து சொல்லலாம். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு, இந்த மந்திரத்தை சொல்கிற முதல் நாள்லேருந்தே வந்து உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இது ப்ராக்டிக்கலான உண்மை, அனுபவபூர்வமாக சொல்கிறேன். சரிங்களா? ப்ராக்டிக்கலாக நடந்ததால் நான் சொல்கிறேன், எனக்கு நடந்திருக்கு, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து சிம்பிளான வந்து ஒரு முறை. நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பயன்பெறுங்க. படிக்கிற பசங்க வந்து பயன்பெறலாம், தொழில் செய்கிறவங்க வந்து பயன்பெறலாம், கணவன் மனைவி பயன்படுத்தலாம், இந்த கோர்ட்டு வழக்குல வந்து போகிறவங்க வந்து பயன்படுத்தலாம். இது வந்து எல்லாருமே வந்து பண்ணலாம். எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எந்த விதமான பக்க விளைவுகளும் வந்து கிடையாது. மந்திரம் ஸ்க்ரீனில் தெரியுது தாங்க. நான் வந்து இப்போது ஒரு தடவை வந்து உங்களுக்கு உச்சரித்து காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து உச்சரித்து பயன்பெறுங்க. சரிங்களா? ஓம் வர வரதாய விஜய கணபதியே நம. சரிங்களா? இதுதான் மந்திரம். நான் இன்னொரு தடவையும் வந்து உங்களுக்கு உச்சரிக்கிறேன் பாருங்கள். ஓம் வர வரதாய விஜய கணபதியே நம. இதுதாங்க வந்து மந்திரம். சிம்பிளான மந்திரம். நீங்கள் தினமும் சொல்ல வேண்டியது இருபத்தி ஒரு முறை. இந்த இருபத்தி ஒரு முறை வந்து சொன்னீங்க அப்படின்னாக்கா என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, முதல் நாள்லேருந்தே வந்து உங்களுக்கு மாற்றம் தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். ஒரு கோர்ட்டு கேஸுக்கு போகிறீங்க, வாய்தா வாய்தான் இழுத்துன்னு இருக்கும். உங்கள் ஆப்போசிட் பார்ட்டியே வந்து வரமாட்டான், அவனை ஜெயிக்கவே முடியாதுன்னு நீங்கள் நினச்சின்னு இருப்பீங்க. அவங்ககிட்ட நீங்கள் போ அதாவது இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சாதகமாக வந்துட்டு முடியும். சரிங்களா? அதாவது உங்களுக்கு சாதகமாக வந்து உங்கள் லாயரே வந்து லா லா பாயிண்ட்லாம் வந்து எடுத்து கொடுப்பாரு, எல்லாம் வந்து பண்ணுவார். சரிங்களா? இதுக்கு மேலே வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா, அந்த மைண்ட் பவர் வந்து ஜாஸ்தியாகும், வழக்கு ஈஸியாக வந்து முடியும், தேர் தேர்வில் வந்து வெற்றி பெறலாம். நீங்கள் தேர்தலில் எலெக்ஷனில் நிற்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை உச்சரிங்க, உங்களுக்கு சாதகமாக வந்து அமையும். அதாவது இந்த ஜனவசியம் அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த விதமான பக்க விளைவும் இல்லாது. இது தொழில் செய்கிறவங்க, ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, இந்த மக்களை நம்பி யார் யாரெல்லாம் வந்து இருக்கிறாங்களோ, உங்கள் உயர் அதிகாரி நம்பி யார் யாரெல்லாம் வந்து இருக்கிறாங்களோ எல்லாருமே இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.